Guru Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு மகரம். குரு பகவான் துன்முகி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை உத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு தனது சிம்ம வீட்டை சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பலன்களை இங்கு பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு குடிபுகப் போகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் பல பிரச்சனைகளை ஒட்டி வெற்றி பெறப் போகிறீர்கள். குரு உங்கள் ஜென்மத்தை பார்க்கப் போகிறார். மூன்றாம் இடமான கீர்த்தி ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். பொதுவாக நல்ல யோகத்தை ஜாதக கட்டத்தில் சில இடங்கள் கொடுக்கிறது. இந்த ஐந்தாம் இடம் குருவின் பார்வை பெற்றதால் முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டை அகலும். தேவையான வசதி பெருகும். இதுவரை இருந்த அலைச்சல் விரயம் அவ்வப்பெயர் அகலும். உழைப்புக்கு மேல் ஊதியம் கிடைக்கும். உயர் பதவியும் குடும்பத்திற்கு தேவையான எல்லா வசதிகளும் வந்தடையும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். வாடகை வீட்டில் இருக்கும் சொந்த வீடு செல்ல வழிவகுக்கும். விரோதிகளும் அடிபணிவர். பொதுவாக நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வசதிகள் பெருகும். பல நாட்கள் ஏன் பல மாதங்கள் கடன்காரர்களால் கைகட்டி கொண்டிருந்த நீங்கள் கடனை தூக்கி எறிவீர்கள். வாகன வசதி உண்டாகும். தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கும். செய்யும் தொழிலில் பெரிய அளவில் மாற்றம் செய்ய வசதி பெருகும். புதிய கூட்டாளிகள் வர வாய்ப்புள்ளது. மேல் படிப்பு பட்டப்படிப்பு தொடரும். வேலை வாய்ப்பு தேடி வரும். சரி, குரு பகவான் என்ன எச்சரிக்கிறார் என்றால், வரும் பணத்தை பிடித்து வையுங்கள். பணத்தை தண்ணீர் போல் செலவு செய்யாதீர்கள். இதுவரை எட்டாம் வீட்டில் மறைந்து கிடந்த குரு பகவான் இந்த வருடம் ஒன்பதாம் வீட்டிற்கு சென்று பாக்கியங்களை அள்ளி வழங்கப் போகிறார். இப்படி ஒன்பதாம் வீட்டில் நிற்கும் குரு பகவான் ஜென்ம ராசியை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் மேலோங்கும், மரியாதை கிடைக்கும், எடுத்த காரியம் வெற்றி கொடுக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகோதர ஒற்றுமை மேலோங்கும், தொழில் ரீதியில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை இந்த குரு பகவான் கொடுப்பார். பொருளாதார மேம் பொருளாதார மேம்பாடு ஏற்படுவது மட்டுமின்றி விரய செலவும் குறையும். மனம் மகிழும். செலவுகளுக்கான புதிய நகைகள் வாங்கும் நேரம் வரும். அடகு நகைகளை மீட்பீர்கள். புதிய ஆடைகளை விட்டு தேவையான நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். புதுமையான கண்டுபிடிப்புகள், கலைநுட்பமான தயாரிப்புகள் என ஆசைகளுக்கும் ரசனைகளுக்கும் அநேக பொருள்கள் வந்து சேரும். உங்களுடைய வீட்டு சௌகரிய சௌகரியங்களையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவீர்கள்.